வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to இல்லத்தரசி சேனல். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடும்பத்தில் எப்படி சிக்கனமாக காசை சேர்த்து வைக்கலாம், அதை வந்து நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணி கொண்டுட்டு போகலாம், மாதம் இவ்வளோ தான் பணம்னு கிடைக்கும் நமக்கு, அதில் நம்ம சிக்கனமாக சேமித்து நம்ம குடும்பத்தை ரன் பண்ணி எப்படி கொண்டு போகலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயத்தில் மட்டும் சிக்கனப்படுத்தக்கூடாது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஆரோக்கியம், இன்னொன்று மருத்துவ செலவு. நம்ம ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்கு அந்த சாப்பாடுகள் இதுகளெல்லாம் வந்து சிக்கனப்படுத்தக்கூடாது. மற்றபடி மற்ற விஷயங்களில் சிக்கனப்படுத்தி நம்ம வாழலாம். எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி சிக்கனமாக வாழ்கிறோம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் வந்து டெய்லி 1 கிலோ அரிசி, டெய்லி அரிசி 1 கிலோ வாங்க மாட்டேன். ஒரு நாளைக்கு அரிசி 1 கிலோ வாங்குவேன். அந்த 1 கிலோ அரிசியை பார்த்திங்கன்னா எனக்கு 4 நாளைக்கு இல்லாட்டி 3 நாளைக்கு இந்த மாதிரி வரும். வாரத்தில் ஒரு 2-3 நாள் இந்த மாதிரி நான் அரிசி வாங்கிக்கிறவேன். மளிகை ஜாமானும் அப்பப்போ தான் நான் வாங்குவேன். மொத்த மொத்தமாக வாங்குறதுக்கு நமக்கு வசதி இல்லாதனால தான் நம்ம அப்பப்போ போய் வாங்குகிறோம். மொத்தமாக தான் வாங்கக்கூடிய வசதி இருந்தால் அதுலேயே நமக்கு பாதி பணம் வந்து மிச்சமாகும். நமக்கு மொத்தமாக அந்த வாங்கக்கூடிய வசதி இல்லாதனால தான் நம்ம வந்து இப்படி வந்து லூஸில் வாங்கிக்கிட்டு இருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காய்கறி செலவு. காய்கறி வந்து நம்ம டெய்லியுமே மளிகை கடையில் வாங்கும்போது நமக்கு கொஞ்சம் வந்து காசு வந்து அதிகமாக போகிற மாதிரி இருக்கும். இப்போ மார்க்கெட்டில் வந்து தக்காளி பார்த்திங்கன்னா கிலோ வந்து 60 ரூபா இருக்கும். ஆனால் நம்ம மளிகை கடையில் வந்து தக்காளி ஒரு 1/4 கிலோ தக்காளி கேட்டோம்னா 30 ரூபா 40 ரூபாங்கிறாங்க. குறைஞ்சது 25 ரூபாய்க்கு விற்கிறாங்க. 1 கிலோ தக்காளி 60 ரூபாய்க்கு எங்கே விற்கிது? 1/4 கிலோ தக்காளி 25 ரூபாய்க்கு எங்கே விற்கிது? இதிலே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு வந்து பணம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு. இதே மாதிரி காய்கறி வந்து வாரத்தில் ஒரு நாள் மார்க்கெட்டில் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம ஆடம்பரமான செலவுகள் செய்யக்கூடாது. நான் வந்து எதுலெல்லாம் கம்மியாக பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெஸ்ஸு வந்து தீபாவளிக்கு மட்டும்தான் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் தீபாவளிக்கு பொங்கலுக்கு கூட கிடையாது, வருஷத்தில் தீபாவளிக்கு மட்டும்தாங்க எடுப்போம், எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும். பசங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த பிறந்த நாள் அன்னைக்கு மட்டும் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு நாள் தீபாவளி இல்லாமல் பசங்களுக்கு பிறந்த நாளைக்கு நாங்கள் ட்ரெஸ் எடுப்போங்க. மற்றபடி ட்ரெஸ்ஸில் நாங்கள் காசு போட மாட்டோம். இப்போ ட்ரெஸ்ஸு நீங்கள் எடுக்கிறது தப்பு இல்லை. அந்த குழந்தைங்க நம்ம அது கொஞ்ச நாள் தான் போட முடியும், அதுக்கு மீறி நம்ம போட முடியாது. அதே மாதிரி ஒரு பிறந்த நாள் அப்படின்னு வந்தாலும் கொஞ்சம் ஆடம்பரமாக செலவு பண்ணாமல் நம்ம தெருவில் இருக்கவங்களெல்லாம் கூப்பிடுவோம்ல கேக் கட் பண்ண, அப்படி நிறைய பேரை கூப்பிடாம அந்த காசில் உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு 2 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஒரு சாப்பாடு ஒரு 50 ரூபா இருக்குமா? 2 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா 100 ரூபா. அந்த 2 பேர் உங்களை வயிறார வாழ்த்திட்டு போவாங்க. அந்த வாழ்த்துக்கள் வந்து உங்கள் குழந்தைங்கள சேரும். மற்றதில் வந்து நான் எப்படி சிக்கனப்படுத்துகிறேன்னு பார்த்தீங்கன்னா, வண்டி பெட்ரோலு இந்த மாதிரி இதெல்லாம் நடந்து போகக்கூடிய இடங்களுக்கு நாங்கள் நடந்து தான் அங்கே போவோம். முக்கியமான விஷயத்துக்கு தான் நான் வண்டியெல்லாம் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் வந்து நம்ம எதில் மிச்சப்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, அந்த மேக்கப்புன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நான் எதுவுமே யூஸ் பண்ணதில்லைங்க. அந்த லிப்ஸ்டிக்கு என்னென்னமோ கண்ணிலலாம் போடுவாங்க, மஸ்காரா, அதெல்லாம் இது வரைக்கும் நான் போட்டதும் இல்லை, வாங்கினதும் இல்லை. அப்படியே நம்ம ஏதாவது ஒன்றுனா நாங்கள் 10 ரூபா பவுடர் டப்பா தாங்க வாங்கி வச்சுருக்கேன். அம்பரு, குங்குமம் வைக்க அம்பர், அவ்வளோதான் என்கிட்ட இருக்கக்கூடியது. ஒவ்வொருத்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பர்ஸு நிறைய அவ்வளோ திங்ஸு போட்டு வச்சுருப்பாங்க. அது எதுக்குன்னே தெரியாது. பென்சிலு அப்படி கலர் கலராக இருக்கும். இங்கே உதட்டுக்கு போடுறதும்பாங்க, கண்ணுக்கு போடுறது, இங்கே அடிக்கிறதா ப்ரெஸ்ஸுகளை வச்சு அடிக்கிறது. இந்த மாதிரி அத்தியாவசியத்தை வந்து ஆடம்பர தேவையை வந்து நம்ம குறைச்சிக்கிட்டோம்னா நம்ம அத்தியாவசிய தேவைகளுக்கு நமக்கு வந்து மிச்சமாகும் காசு. அடுத்து வந்து வாடகை. இப்போ வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஒரு 2 குழந்தைங்க தான் இருப்பாங்க மோஸ்ட்லி இப்போ இருக்கிறவங்க. அவங்க வீடு பார்த்திங்கன்னா பெரிய வாடகை வீட்டில் இருப்பாங்க. நம்ம அதிகமாக வாடகை கொடுக்குற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் சின்ன வீடாகவே இருக்கலாமே, கொஞ்சம் வாடகை கம்மியாகும். அந்த மாதிரி ஆடம்பரத்தை குறைச்சிக்கிறலாம். அடுத்து வந்து வெளியில் போகிறது. நிறைய வெளியில் போகிறது வந்து நாங்கள் வந்து செலவில்லாத இடத்துக்கு தான் போவோம். நீங்கள் நினைக்கலாம், ஏங்க எப்பயாவது சந்தோஷமாக இருக்கலாம், இருக்கக்கூடாதா அப்படின்னா, எப்பயாவது சினிமாவுக்கு போகலாம், எப்பயாவது பார்க்குக்கு போகலாம், மாதத்தில் ஒரு நாள்னால் போகலாம். அதே வாரம் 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 போய்கிட்டு இருந்தோம்னா நம்ம போனோம்னா 1000 ரூபா காலியாயிரும். அந்த 1000 ரூபாயை நம்ம சேர்த்து வச்சா மாதம் 4000 ரூபா ஆச்சு. நம்ம வீட்டு வாடகை கொடுத்துர்லாம். அது உங்கள் பிள்ளைங்க பேரில் ஒரு பேங்கில் போட்டு வச்சிங்கன்னா, போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வச்சிங்கன்னா அந்த பிள்ளைங்களுக்கு ஏதோ ஒரு உதவியாக இருக்கும். இந்த மாதிரிலாம் நீங்கள் சிக்கனமாக இருந்தால் குடும்பம் வந்து நல்லா ரன் பண்ணி கொண்டு போகலாம். இன்னும் நிறைய இருக்குது. இதுக்கு மீறி பேசுனா நீங்கள் பார்க்க மாட்டீங்க. நான் பார்ட் 2ல் போடுறேன், குடும்பத்தை சிக்கனமாக நடத்துவது எப்படி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். நம்ம சேனல் ஒன்று இருக்குது, பேர் வந்து தருண் சுந்தர் ஃபேமிலி. அதில் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இல்லைன்னா தருண் சுந்தர்னு சர்ச் பண்ணாலே வந்துடும் யூடியூப்பில். அந்த சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸு வீடியோலாம் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். பாய்.